ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த நல்ல நாளில் உன்னை காத்து உன்னை ரட்சித்து உனக்கான அருள் ஆசைகளை கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். இது வரைக்கும் கஷ்டங்களை மட்டுமே பார்த்தனே, இப்போ நிம்மதியா நல்லபடியா வாழ்றதுக்கு ஏற்ற வழிகளை நான் செஞ்சுட்டேன் என் செல்லமே. யார் உனக்கு கெட்டது நினைச்சாலும் அதை தாண்டி அது எல்லாத்தையும் உனக்கு நல்லதாக நான் மாற்றி கொடுக்க போறேன். என்னடா நம்ம என்ன கெட்டது செஞ்சாலும் இவங்களுக்கு அது நல்லதாக மாறிடுதேன்னு உன் எதிரிகளே பார்த்து குழம்பி போகிற அளவுக்கு எல்லாவற்றையும் உனக்கு ஆதாரமாக, உனக்கு சாதகமாக, உனக்கு நல்லதாக இந்த வராகி அம்மா நடத்தி தரப்போறேன். நான் உன் கூடவே இருக்கேன்றதை புரியாம நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காது என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் ஏன் உன் குலத்தையே காக்கும் இஷ்ட தெய்வமாக இந்த வராகி அம்மா நான் தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில எந்த விஷயம் மாறணும்னு நினச்சியோ அந்த மாற்றத்தை வரவழைச்சு உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த வராகி அம்மா நான் முடிவு எடுத்துட்டேன். கண்டிப்பா இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். நீ கேட்ட அனைத்தையும் நான் நிச்சயம் உன் கைகளை ஒப்படைப்பேன்னு இப்போதே சத்தியம் செய்கிறேன் என் செல்லமே. எப்பவும் உன் வாழ்க்கையில உனக்கு என்ன கிடைக்குதோ அதை திருப்தியாக ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை உனக்குள்ள வளர்த்துக்கோ. உன் தேவைகளை நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த வராகி அம்மா கடமைப்பட்டுள்ளேன். தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு மன திருப்தி கொள்ளாமல் குறை சொல்லிக்கிட்டும் குறைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது இன்னும் உன் வாழ்க்கையில எதிர் விளைவுகளை தானே உண்டாக்கும். அதனால நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையை மனசார ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. நான் தான் உனக்கு துணையா இருக்கேன், நான் தான் உன்னை பாதுகாக்கிறேன்றத கூடிய சீக்கிரம் நீயே ஒத்துக்கொள்ளும் அளவுக்கு உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. உன் கர்ம வினைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய கடமை அல்லவா? இனி எல்லா வகையிலும் உனக்கான நன்மைகளை நான் செய்கிறேன். நான் எப்போதும் என் அருளால உனக்கு நல்லதை தான் செய்கிறேங்கிறத கூடிய சீக்கிரம் நீயும் புரிந்து கொள்வாய் என் செல்லமே. 1000 கேள்விகள் உனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு பதில் கிடைக்காம நீயே விடையை தேடிக்கிட்டே இருக்க. என்ன நடந்தாலும் அதை நான் தான் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். அதில் எந்த விதமான பிரச்சனையும் சிக்கலும் உனக்கு வரவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்கு. அது என்னங்கிறத மட்டும் நீ கண்டுபிடிச்சிட்டீன்னா அந்த 1000 கேள்விகளும் காணாமல் போய்விடும் அல்லவா?
உன் வாழ்க்கையில இருக்கிற வருத்தத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. கண்டிப்பா உன் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து உன் வாழ்க்கையில ஒளி தருவதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது வேணும்னா உன் வாழ்க்கை துன்பத்தில் இருக்கலாம், ஆனா அதற்காக நீ மனம் நொந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பா நீ மனம் மகிழும்படியாக உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு தரேன். நீ எப்போதும் மன உறுதியோட இரு. என்ன நடந்தாலும் தைரியத்தை கைவிடாதே என் செல்லமே. எப்பவுமே உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ தைரியத்தை கைவிட வேண்டாம். அளவில்லாத அன்பும் என் மேல பாசத்தோடு கூடிய பக்தியும் வச்சிருக்கும் உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வராகி அம்மாவே காப்பாத்துவேன். உனக்கு உதவி தேவைப்படும் பட்சத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நானே உனக்கு காட்சி கொடுப்பேன். என் முகத்தை பார்க்க ஏங்கும் என் செல்லப்பிள்ளையே, நீ எப்போ கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வர நான் தயாராகவே இருக்கேன். எப்போதும் எல்லா நிலைமைகளிலும் நீ நிதானமா அமைதியாரு. நீ நினைச்ச உடனே எல்லா விஷயங்களையும் மாத்திர முடியாது. ஆனா எதை எப்போது மாத்தணுமோ அப்போது அதை நான் உனக்காக மாத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கு. நீ அமைதியாக பொறுமையாக இருந்தாலே அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நான் நடத்தி காட்டுவேன் என் செல்லமே. நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போது உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. நீயே சற்றும் எதிர்பாராத மகிழ்ச்சியை கொடுத்து நான் உன்னை இன்பத்தில் மிதக்க வைக்க போறேன். நீயும் எனக்கு முழு மனநிறைவோட நன்றி சொல்றதுக்கான நேரங்காலம் வந்துருச்சு. இப்போது உன் வாழ்க்கையில நல்ல காலம் பிறந்துருச்சு. நீ எந்த விஷயத்தை செய்யணும்னு நினைச்சாலும் அதை விட வேகமா இந்த உலகத்துல வேற யாராவது செஞ்சு வாழ்க்கையை ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறார்கள் தானே. ஏன்னா இந்த உலகம் வேகமாக இயங்குது என் செல்லமே. வேகமாக ஓடிக்கிட்டு இருக்க உலகத்துல நீ மெதுவா போலான்னு நினைச்சினா, நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்புறமா பார்த்துக்கலாம்னு நினைச்சினா, உன்னை தாண்டி 100 பேர் அந்த வேலையை செஞ்சுட்டு வெற்றி பெற்றுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால எந்த விஷயத்திலும் தயக்கம் கொள்ளாதே, அடுத்து செய்யலாம்னு தள்ளி வைக்காதே. நினைச்ச உடனே செயலில் இறங்கிவிடு என் செல்லமே. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்பாக வெற்றி கிடைக்குமா வெற்றி கிடைக்குமா, சரியா வருமா, நல்லது நடக்குமான்னு 1000 முறை யோசிப்பதற்கு முன்பாக அடுத்தவங்க இறங்கி வெற்றி பெற்றுடுவாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு உடனே களத்தில் இறங்க தயாராகு. எப்போதும் ஒரு விஷயத்தை நிறைய யோசிச்சு குழம்புவதை விட செயலில் இறங்குவது தானே நல்லது. அப்போதுதான் உனக்கான வாய்ப்புகளை இந்த உலகம் கொடுப்பதையெல்லாம் நீ சரியா பயன்படுத்திக்க முடியும். எல்லாரும் செய்யறதையே நீயும் செஞ்சுக்கிட்டு இருக்காம உனக்கென ஒரு புது திட்டத்தை செயல்படுத்து. அந்த செயல்களை தயங்காமல் செயல்படுத்தி உன் வாழ்க்கையில வெற்றி பெறணும் என் செல்லமே.
அசதியும் சோர்வும் உடம்புல இருந்தாலும் அதை தாண்டி உன்னால நிச்சயம் கடந்து வர முடியும். இந்த வராகி அம்மாவை நம்பும் உனக்கு நான் நிச்சயம் நல்லதை நடத்தி கொடுப்பேன். என் சக்தியை எல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். செலவுகளை திட்டம் போட்டு செய்யும் உனக்கு இனி எந்த விதத்திலும் விரயமாகாது. கால விரயமும் பணைய விரயமும் நேர விரயமும் எதுவுமே ஆகாம எல்லாத்தையும் தாண்டி நீ ஜெயிச்சு தனித்துவத்தோடு வாழும்படி இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். உன்னால முடிஞ்ச தான தர்மம் செய்யு. நீ தான தர்மம் செய்யும் போது உன் கர்ம வினையும் கஷ்டங்களும் தானாகவே கரைஞ்சு போயிடுமே செல்லமே. இந்த வராகி அம்மாவின் அருளால 4 பேருக்கு நல்லது செய்யக்கூடிய புண்ணிய வாய்ப்புகள் உனக்கு கிடைச்சிருக்கு. அந்த புண்ணியத்தை செஞ்சு உன் வாழ்க்கையை உயர்த்தும் வாய்ப்புகளை நீ பெற்றுக்கொள் என் செல்லமே. யாரை நம்புறியோ இல்லையோ, என்ன நம்புனினா அதற்குரிய பலன் நிச்சயம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். இப்போது உன் வாழ்க்கையில நான் வந்த பிறகு இனி எல்லா அற்புதங்களையும் காணப்போகிறாய். எல்லா வகையிலும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி இந்த வராகி அம்மா செய்கிறேன். இதுவரை நடந்ததும் இப்போது நடந்துகிட்டு இருக்கதும் எல்லாமே என் செயல்தான். இனி நடக்கப் போவதையும் என் அருளால உனக்கு நல்லபடியாகவே நடத்தி கொடுக்கிறேன். தேவையில்லாம நீ மனக்கலக்கம் கொள்ள வேண்டாம். வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டத்துக்கும் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயம் பதில் உண்டு. உன் நிம்மதி இல்லாத வாழ்க்கைய நான் இன்பம் பொங்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாற்றி காட்டுறேன். இப்போது உனக்கு இருக்கிற தடைகள் மட்டுமல்ல, இனி வரும் காலங்களிலும் எந்த தடையும் இல்லாத அழகான மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கைய நீ வாழுவாய் என் செல்லமே. உன் எண்ணம் நல்ல எண்ணமாக இருப்பதால் தானே இந்த வராகியம்மா உனக்கு துணையாக ஆதரவாக உனக்கு பக்கபலமாக இருக்கேன். நீயும் பொறுமையோட இரு. தேவையற்ற சந்தேகமும் நம்பிக்கை இன்மையும் உனக்குள்ள வேண்டாம். எல்லா விஷயங்களிலும் என்னை நம்புனினா கண்டிப்பா நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். எப்போதும் நீ மனம் தளர வேணாம். என் தலைவிதி இப்படின்னு நீ வருத்தப்படவும் வேண்டாம். இந்த வராகி அம்மாவிடம் வேண்டி கேட்ட அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயம் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். உன் தலையெழுத்தை மாற்றி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுக்கிறேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் தர்ம சங்கடமான சூழல்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போறேன். நீயே சில விஷயங்களை விட்டு விலக நினைச்சாலும் விலக முடியாமலும் தொடர முடியாமலும் தவிக்கிறாயல்லவா?
கொஞ்சம் பொறுமையா இருந்தீன்னா கூடிய சீக்கிரமே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வச்சிருவேன். நீ என்னதான் நடக்குதுன்னு புரியாம வாழ்க்கையை வாழ முடியாத சூழலில் இருந்தாலும் இந்த வராகி அம்மா உனக்காக உன்னை தேடி வந்து ஒரு நல்ல வழியை காட்டுவேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம், சோர்ந்து நிற்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுவேன். அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாம உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறு. கண்டிப்பா உன் லட்சியத்தில் நீ வெற்றி பெறுவாய். நேர்மறை எண்ணங்கள் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன் என் செல்லமே. உன் வீட்டில் சந்தோஷமே இல்லை, மகிழ்ச்சியே இல்லை, நிம்மதியே இல்லைன்னு தானே நீ வருத்தப்பட்ட. இனிமே நான் செய்ய போகிற செயல்களால் உன் வீட்டில் எல்லார் முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவமாட போகுது. உன் வீட்டில் நடக்க போகும் நல்ல நிகழ்வுகளால் நீயும் உன் வீட்டில் உள்ளவங்களும் மகிழ்ச்சி அடைய போறீங்க. உன் நல்ல எண்ணங்களுக்கான பலனை இந்த வராகி அம்மா உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கோபம் அடையாதே. மன அமைதியோடு இருந்தாலே உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துருவேன். இப்போதைக்கு உனக்கு நிதானமும் பொறுமையும் தேவை. எதிலும் அவசரப்பட்டினா அது ஆபத்தை தான் கொண்டு வரும். அதனால பொறுமையாக வார்த்தைகளை ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பேசு. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல வார்த்தைகளையும் ஒரு முறை விட்டுட்டினா மறுபடியும் உன்னை நோக்கி திரும்ப வராது என் செல்லமே. ஆனா சரியான வார்த்தைகளை நீ பயன்படுத்தி நிதானமாக பேசும்போது கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். கோவப்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை யோசிக்காம நீ வாழ்க்கையில கஷ்டப்படாதே. நிதானம்தான் எப்போதும் உன்னை உயர்ந்த இடத்துக்கு உட்கார வைக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு நிதானத்தோடு கவனமாக வேலை செய். உன் சொந்த பந்த உறவுகளுக்குள் இருந்த சிக்கல்கள் அனைத்தையும் நான் தீர்த்து வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதலை உண்டாக்குறேன். உன்கிட்ட பேசாம உன்னை விட்டு ஒதுங்கி இருந்தவங்க கூட இப்போ உன்கிட்ட வந்து பேசி ஒரு புரிதலோட நிம்மதியா நீங்க வாழும்படி நான் செய்றேன். ஒருத்தரை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீ அவங்க கூட பேசாம சண்டை போடுறதை விட கொஞ்ச நேரம் ஒதுக்கி மனசு விட்டு பொறுமையாக பேசி தீர்ப்பதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். கஷ்டமான பாதைகளை கடந்து வந்தவங்க அப்போ நடந்த விஷயங்களையெல்லாம் பார்த்து யோசிச்சு இவ்வளவுதானா விஷயம்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை அழகாக ரசிப்பார்கள். நீயும் கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டதையே நினைக்காம அதை தாண்டி இப்போ நம்ம நல்லா வாழ்றதுக்கு இறைவன் தான் காரணம் என நம்பிக்கையோடு இறைபக்தியை உனக்குள்ள வச்சுக்கோ என் செல்லமே.
கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோ. இயற்கையையும் வாழ்க்கையும் ரசிக்கும் மனநிலையை வச்சுக்கோ. வாழ்க்கை கண்டிப்பா மாறிக்கிட்டே தான் இருக்கும். வினோதமான உன் வாழ்க்கையில நீ விருப்பு வெறுப்புகளையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. எல்லாரும் உன் மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்களே நினைச்சு வருத்தப்படாத. உன் மனதை காயப்படுத்தும் மனிதர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உன் வாழ்க்கைய நான் கூடிய சீக்கிரம் மாத்தி காட்டுறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு அமையும். இப்போது உனக்கு நல்ல நேரமும் காலமும் நெருங்கி வந்துருச்சு. இந்த நிகழ்காலம் கஷ்டமாக இருந்தாலும் இது நிரந்தரம் நினச்சிக்காதே. கண்டிப்பா காலம் மாறும், சூழ்நிலைகளும் மாறும். வருங்காலம் உனக்கு வளமானதாக அமையும் என் செல்லமே. என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வச்சு செயல்படும் போது இந்த வராகி அம்மா நானே உனக்கான நல்ல வழியை நிச்சயமா உருவாக்கி உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன்.